Hello மக்களே, இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Colorado Tamil சங்கம் நடத்துகிற Summer Picnic தாங்க வந்திருக்கோம். அங்கே ஸ்நாக்ஸ் என்ன கொடுத்தாங்க, எதுக்கு இந்த டாய்ஸ்லாம் வச்சிருக்காங்க, நம்ம குழந்தைங்கன்னா சும்மாவா செம பிரில்லியன்ட்னு ப்ரூவ் பண்ண தருணம். பேப்பரை கையில பிடிச்சிக்கிட்டு எதுக்கு இவங்க தலை தெறிக்க ஓடுறாங்க, நம்ம ரஜினிக்கும் கமலுக்கும் சப்போர்ட் பண்ணவங்க எதுக்கு அவுட் ஆனாங்க, டின்னர்ல என்னென்ன ஐட்டம் இருந்தது, ஃபைனல் டச்சா ஒரு மூவி, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்தவுடனே ரெஜிஸ்ட்ரேஷன் கவுண்டருங்க. நம்ம பேரை சொல்லி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி நமக்கு உண்டான டேகும் வாங்கியாச்சு. கூடவே இன்னொரு கவுண்டர்ல 12 வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு டாய்ஸும் கொடுத்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே நம்ம மக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்தவுடனே அவங்கள ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு அவங்க குழந்தைங்களுக்கு உண்டான டாய்ஸும் வாங்கிக்கிட்டாங்க. குழந்தைங்க கையில டாய்ஸ் வந்தவுடனே என்னங்க, அவங்க எடுத்துட்டு போய் அவங்க பாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டைம்ல ஸ்நாக்ஸும் வந்துருச்சுங்க. எல்லாத்துக்கும் ஸ்நாக்ஸ் கொடுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி என்னப்பா ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்கன்னு தானே பாக்குறீங்க. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பிடி கொழுக்கட்டை, டீ, காஃபி, நன்னாரி சர்பத் எல்லாத்துக்கும் சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல குழந்தைங்களுக்கு கேம்ஸ் கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சுட்டீஸ்க்கு கண்ணை கட்டி விட்டு அவங்க அம்மாவை கண்டுபிடிக்கணும். எவ்வளோ பிரில்லியன்ட்னு நினைக்கிறீங்க? எல்லா சுட்டீஸும் அவங்க அவங்க அம்மாவை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுல எந்த சுட்டி சீக்கிரமா அவங்க அம்மாவை கண்டுபிடிச்சதோ அந்த சுட்டிக்கு ப்ரைஸும் கொடுத்தாங்க. குழந்தைங்களுக்கு மட்டும்தான் கேம்ஸ்ன்னு நினைச்சிங்களா? பெரியவங்களுக்கும் வச்சாங்க. என்ன கேம்னா ஸ்கேவெஞ்சர் ஹண்ட். அதாவது நாங்கள் இருக்கிற பார்க்கை சுற்றி இருக்கிற 10 இடங்களை பற்றி ஒரு ஹிண்டா ஒரு பேப்பர்ல பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துட்டாங்க. ஒரு ஒரு டீம்லையும் 4 4 பேரா இருந்தாங்க. அந்த க்ளூல இருக்கிற 10 இடத்துக்கும் போய் 4 பேர் நின்று போட்டோ எடுத்து ஆர்கனைசர்ஸ்க்கு அனுப்பணும். அதுல யாரு 10 போட்டோவையும் சீக்கிரமா அனுப்புறாங்களோ அவங்க தான் வின்னர். அதுக்கு தாங்க தலை தெறிக்க ஓடுறோம். நடந்துட்டு இருக்கும் போதே பக்கத்துல சின்ன குழந்தைங்களுக்கு வாலிபாலையும் பேட்மிண்டனையும் விளையாடுறதுக்கு செட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுலயும் கொஞ்சம் குழந்தைங்க போய் விளையாண்டுட்டு இருந்தாங்க. கடைசியில இந்த கேமும் முடிஞ்சதுங்க. ஒருத்தர் தான் வின்னர்னு சொல்லிட்டாங்க. நாங்க ஆஸ் யூஷுவல் தோத்தாச்சு. வின் பண்ணவங்களுக்கு பிரைஸை கொடுத்துட்டு அடுத்த கேமுக்கு போயாச்சு. கேமுக்கு எல்லாரும் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது NMDP பத்தி ஒருத்தர் விரிவா பேசிட்டு இருந்தாருங்க. அங்க ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க, நம்ம போய் ஸ்டெம் செல்ஸ் டொனேட் பண்றதுக்கு விருப்பம் இருந்தா ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அடுத்த கேம் என்ன அப்படின்னா லக்கி கார்னருங்க. ஒரு சர்க்கிள 4ஆ டிவைட் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த 4 பார்ட்டுக்கும் ஒரு ஒரு பேர் கொடுத்திருந்தாங்க. என்னன்னு கேக்குறீங்களா? தனுஷ், ரஜினிகாந்த், கமலஹாசன், அப்புறம் அஜித். இந்த கேம்லயாவது லக்கு ஒர்க் அவுட் ஆகுதே அப்படின்னு சுத்திட்டே இருந்தேங்க. கடைசியில ஒரு சாய்ஸ் கொடுக்கும்போது நான் என் தலைவன் சூப்பர் ஸ்டார் கிட்டேயே போறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா பக்கத்துல இருந்த துரையை நான் என்ன பண்ணிட்டாங்க, நான் லாஜிக்கலா அப்ளை பண்ணியிருக்கேன் அனிதா, நீ தயவு செய்து வந்து தனுஷ் கிட்ட நின்னுரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் பேச்சை நம்பி அவர் கூட போய் தனுஷ் கிட்ட நின்னு அந்த லக்கி டிரால தனுஷும் பேரு வந்து அதுலயும் அவுட் ஆயிட்டேங்க. இந்த கேம் முடிஞ்ச உடனே குழந்தைங்களுக்கு இதே கேமை கண்டக்ட் பண்ணாங்க. நம்ம சுட்டீஸும் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. சைடுல நைட்டு மூவி டைமுக்கு ஸ்கிரீன் எல்லாம் வச்சு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கேம் எல்லாம் முடிஞ்ச உடனே மக்கள் கியூல போய் நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்குன்னு தானே பாக்குறீங்க? டின்னருக்கு தாங்க. பசிக்கும்ல.
அப்போ எனக்கு பாதிக்கும்ல.
டின்னரில் என்னென்ன இருந்துச்சு அப்படின்னா இட்லி, சாம்பார், சட்னி. சட்னியில் 2 வெரைட்டி வச்சுருந்தாங்கங்க. கூடவே வெண்பொங்கல், ரவை கிச்சடி, அதுக்கப்புறம் வடை, அப்புறம் பைனாப்பிள் கேசரி, அப்புறம் சைடில் பார்த்தோன்னா சிக்கன் கிரேவி. சிக்கன் கிரேவி கொடுக்குறவர் நான் தான் டாப்பில் நின்று கொடுப்பேன்னு சொல்லி மேலே ஏறி நின்று வேற சர்வ் பண்ணிட்டு இருந்தாருங்க. மக்கள் சாப்பிட்டுக்கிட்டே படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே டைட்டில் கார்டு போடும்போதே செம சத்தங்க. அப்படி என்ன படம் தானே பார்க்குறீங்க? நம்ம விஜய் நடித்த பயங்கர ஹிட்டான கில்லி படத்தை போட்டாங்க.
தம்மா துண்டு பிளேடு மேல நீ வச்ச நம்பிக்கைய உன் மேல வை, ஜெயிக்கலாம்.
அவ்வளோதான் மக்களே, படம் பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் பார்க்க எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.